அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் என்ன காணொளி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா கொண்டாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு சில போட்டிகளை நடத்துகிறது. அது என்ன போட்டி, யாரெல்லாம் அந்த போட்டியில் கலந்துக்கிறலாம், எப்படி அந்த போட்டியில் பங்கேற்கிறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். போட்டின்னு சொன்ன உடனே இது நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிட வேண்டாம். ஏன்னா அனைத்து வயதினருக்குமான போட்டிகள் கொடுத்துருக்காங்க. இது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மட்டுமில்லை, எல்லா வயதினருக்கான போட்டியும் இதில் இருக்குது. அது போக கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, குறும்படம் எடுக்கிறவங்க, புகைப்பட கலைஞர்கள், இது மட்டும் இல்லாமல் இதில் எனக்கு எந்த திறமையுமே இல்லை, என்னால் செல்ஃபி மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்னா அவங்களுக்குமே ஒரு பிரிவில் போட்டி நடத்துகிறாங்க. அது குறித்த முழு விவரத்தை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். உலக பொதுமறை என்று அழைக்கக்கூடிய திருக்குறளை எழுதிய ஐயன் திருவள்ளுவன் அவர்களின் 133 அடி உயர சிலையை தமிழ்நாடு அரசு கடந்த 2000ஆவது ஆண்டு கன்னியாகுமரி கடலில் ஒரு பாறையின் மேலே அமைச்சாங்க. 133 அதிகாரங்கள் கொண்டதாக அந்த திருக்குறள் இருக்கிறது. அதை நினைவுகூரும் விதமாகத்தான் இந்த 133 அடி உயர சிலையை அமைத்தார்கள். அந்த சிலை அமைத்து 25 ஆண்டுகள் ஆனதை ஒட்டி தமிழ்நாடு அரசு வெள்ளி விழா கொண்டாட இருக்குது. அந்த வெள்ளி விழாவிற்காக தான் இந்த போட்டிகள் நடத்தப்படுகிறது. இதுதான் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு. குமரிமுனையில் வானுயர்ந்து நிற்கும் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு திருக்குறள் போட்டிகள். இப்போ இதில் வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் ஷார்ட் ஃபிலிம், இது மூணுக்கு மட்டும்தான் வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. மற்ற 2 போட்டிகளுக்கு வயது வரம்பு இல்லை. யாருனாலும் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். இந்த போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மு.பெ. சாமிநாதன் அவர்களால் நேரில் வாழ்த்தி பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்படும். இந்த போட்டிகள் எல்லாத்துக்கும் நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்ல. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இந்த போட்டிகளில் பங்கேற்று உங்களுடைய படைப்புகளை புகைப்படங்களாகவும் கோப்புகளாகவும் இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் அனுப்பி வச்சா போதும். நேரில் எங்கேயும் போக வேண்டாம். இந்த போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய அமைச்சர் அவர்கள் நேரில் வாழ்த்தி பாராட்டு சான்றிதழ் வழங்குவாங்க அப்படின்றதையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ என்னென்ன போட்டி, அந்த போட்டிகளுக்கான விதிமுறைகள் என்ன, அதற்குரிய வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி 3 பிரிவுகளின் கீழே நடக்குது. முதல் பிரிவு 6 வயது வரை உள்ளவர்களுக்கு மட்டும். இதில் இந்த 6 வயது இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு அதிகாரம் மட்டும் திருக்குறள் ஒப்புவிக்கணும். ஒரு அதிகாரம் அப்படின்னா நீங்கள் எல்லா அதிகாரத்தையும் கலந்து நீங்கள் சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு அதிகாரத்தை எடுத்து அந்த ஒரு அதிகாரம் முழுவதையும் நீங்கள் திருக்குறள் ஒப்புவித்து அதை காணொலியாக பதிவு செய்யணும். காணொலியாக பதிவு செஞ்சு மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பணும்.
ரெண்டாவது பிரிவு 7 வயது முதல் 10 வயது வரை உள்ளவர்களுக்கு 3 அதிகாரங்கள், ஏதேனும் 3 அதிகாரங்கள், அதாவது 30 திருக்குறள் வந்து சொல்லணும். மூன்றாவது பிரிவு 8 வயது முதல் 14 வயது வரை உள்ளவர்களுக்கு 5 அதிகாரங்கள், இதில் 50 திருக்குறள் வந்து சொல்லணும். இந்த 3 பிரிவினருமே திருக்குறளை ஒப்புவித்து அதை வந்து வீடியோவாக பதிவு செய்து ஒரு மின்னஞ்சல் கொடுத்துருக்காங்க. இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பணும். யாரும் பார்த்து திருக்குறளை ஒப்பிக்கக்கூடாது. நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிட்டு அதை வந்து ஒப்புவிச்சு ஒரு காணொலியாக எடுத்து அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பணும். அடுத்த போட்டி கட்டுரை போட்டி. கட்டுரை போட்டிக்கான தலைப்புகள் வந்து 2 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. கற்றலின் மேன்மை குறித்து திருக்குறள். திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு பொருளை உணர்த்துவதாக இருக்கும். இதில் கற்றலின் மேன்மை குறித்து திருக்குறள் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ஒரு தலைப்பாக எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கட்டுரை வந்து எழுதணும். ரெண்டாவது, அன்றாட வாழ்க்கையில் திருக்குறளின் பங்கு. நம்மளுடைய வாழ்க்கையில் திருக்குறள் வந்து எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே ஒரு கட்டுரை எழுதணும். இந்த 2 தலைப்புகளில் ஏதாவது ஒன்றில் 3 பக்க அளவில் அந்த கட்டுரை இருக்கணும். இந்த கட்டுரைகளை வந்து நீங்கள் தட்டச்சு, அதாவது பிரிண்ட் பண்ணி அதை வந்து பிடிஎஃபாக மாற்றி தான் இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பணும். அடுத்து ஓவிய போட்டி. ஓவிய போட்டியுமே 2 பிரிவுகள் கீழே கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது பிரிவு வந்து அனைத்து பிரிவினரும் இதில் பங்கேற்கலாம். திருக்குறளில் ஏதேனும் ஒரு குறளை கருப்பொருளாக கொண்டு ஓவியங்கள் அமைய வேண்டும், அல்லது திருக்குறளின் நன்மைகள் குறித்து ஓவியங்கள் அமையலாம். இப்போ திருக்குறளில் 1330 குறள் இருக்குது. அந்த 1330 குறளுக்கும் ஏதாவது ஒரு கருப்பொருள் அதில் இருக்கும். அந்த கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த ஓவியம் வந்து நீங்கள் வரையணும். திருக்குறளின் நன்மைகள் குறித்து ஓவியங்கள் வந்து வரையலாம். ரெண்டாவது பிரிவு 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரையில் உள்ளவர்களுக்காக மட்டுமே. இதில் முழுக்க முழுக்க ஐயன் திருவள்ளுவர் அவர்களுடைய படத்தை தான் நம்ம வந்து ஓவியமாக வரையணும். இந்த 2 பிரிவினருமே ஓவியங்களை வந்து புகைப்படமாக எடுத்து அதை வந்து மின்னஞ்சலுக்கு அனுப்பணும். இப்போ இந்த ஓவிய போட்டிக்கான இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, பெயிண்டிங் காம்படிஷன். அனைத்து வயது பிரிவினருக்கும் இந்த பெயிண்டிங் காம்படிஷன். இப்போ ஒரு சிலர் வந்து பென்சில் டிராயிங் மட்டும்தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் டிராயிங்காகவும் நீங்கள் பண்ணலாம், பெயிண்டிங்காகவும் நீங்கள் பண்ணலாம். இப்போ பெயிண்டிங்கில் நம்ம எதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஆயில், அக்ரிலிக்கு, வாட்டர் கலர், இது மூணையும் வந்து நம்ம பெயிண்டிங்க்கு பயன்படுத்தலாம். டிராயிங் காம்படிஷனுக்கு நம்ம வந்து கலர் பென்சில் மற்றும் கிரையான்ஸை பயன்படுத்தி நம்ம திருவள்ளுவர் அவர்களுடைய படத்தை வந்து வரையலாம். அடுத்தது குறும்பட போட்டி, அதாவது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறக்கூடியவங்களுக்கான போட்டி. திருக்குறளை மையமாக கொண்டு 3 நிமிடத்துக்குள்ளே ஒரு காணொலியை வந்து நீங்கள் எடுக்கணும். அந்த காணொலியை MP4 ஃபார்மேட்டில் அந்த கொடுத்துருக்கக்கூடிய மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பணும். அடுத்த போட்டி கவிதை போட்டி. திருக்குறளோட சிறப்பு குறித்து ஏதாவது நீங்கள் கவிதை எழுதலாம். அந்த கவிதைகள் வந்து 16 வரிக்குள்ளே இருக்கணும். இந்த கவிதை போட்டி வந்து தட்டச்சு பண்ணணுமா இல்லை கையால் எழுதினாலே போதுமா அப்படிங்கிறது எதையுமே கொடுக்கல. ஆனால் நீங்கள் பெரும்பாலும் அதை தட்டச்சு பண்ணி நீங்கள் பிடிஎஃபாக அனுப்புறது நல்லது.
இப்போ இறுதியாக சுயமி போட்டி, அதாவது செல்ஃபி போட்டி நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ இந்த கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, ஓவியம் வரைகிறது, பெயிண்டிங் வரைகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து திறமைகள் வேணும். இப்போ இந்த செல்ஃபி போட்டிக்கு வந்து புகைப்பட கலைஞர்களும் இதில் நீங்கள் பங்கேற்கலாம். எனக்கு இதில் எந்த திறமையுமே இல்லை, நான் செல்ஃபி மட்டும்தான் எடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த போட்டியில் கலந்துக்கலாம். இதுக்கு வயது வரம்பு கிடையாது, அனைத்து வயதினருமே இந்த போட்டியில் பங்கு பெறலாம். இதில் நம்ம எதை செல்ஃபியாக எடுக்கணும் அப்படின்னா, பொது இடங்களில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை அல்லது திருக்குறள் எழுதப்பட்ட இடங்களின் முன்பு நின்று செல்ஃபி எடுத்து அதை அனுப்பணும். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையை கட்டாயம் எடுக்கக்கூடாது. ஏன்னா பொது இடங்களில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை முன்பு தான் நீங்கள் வந்து செல்ஃபி எடுக்கணும். அதே போல் திருக்குறள் எழுதப்பட்ட இடங்கள், பெரும்பாலும் எல்லா அரசு அலுவலகங்கள்லையுமே இந்த திருக்குறள் வந்து இருக்கும். அதனால் அரசு அலுவலகங்களில் இந்த திருக்குறள் எழுதப்பட்ட இடத்துல போய் நின்று நம்ம வந்து செல்ஃபி எடுக்கலாம். இல்லைன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பேருந்துகள், அரசு பேருந்துகள்லையே திருக்குறள் எழுதியிருப்பாங்க. யாரும் இல்லாத நேரத்தில் நீங்கள் அந்த திருக்குறள் எழுதியிருக்கிற பேருந்து இடத்துல நின்று அது முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்து இதை அனுப்பலாம். இந்த போட்டியாளர்கள் படைப்புகளை வருகிற 18/12/2024க்குள்ளே இந்த கொடுத்துருக்கக்கூடிய tndipmhkural@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் உங்கள் சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் வெற்றி பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த காணொலியில் பார்த்த மாதிரி ஐயன் திருவள்ளுவர் அவர்களின் சிலை வெள்ளி விழா கொண்டாட்டத்திற்காக தமிழ்நாடு அரசு மேற்கூறிய போட்டிகளை நடத்துகிறது. இந்த போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மொழி மீதும் திருக்குறள் மீதும் ஐயன் திருவள்ளுவர் அவர்களின் மீதும் பற்றிருக்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.